வணக்கம். அம்மாவின் ஆசை, நெஞ்சை நெகிழ வைக்கும் சிறுகதை. கணவன் மனைவி இருவரும் ஒரு ஹோட்டலில் ஐஸ்கிரீம் சாப்பிட உட்கார்ந்தார்கள். என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல இருக்கு, கேட்கவா? அதுக்கு கணவன், இதென்ன புதுசாக கேட்குற, கேளு என சிரிச்சான். இல்லை, ஒரு மாசமா சீக்கிரமாக வீட்டுக்கு வரீங்க, அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போறீங்க, பொண்ணு கூட உட்கார்ந்து பாடம் சொல்லி கொடுக்குறீங்க, திடீரென நம்ம மேலே நெருக்கமாக மாறிட்டீங்க, அதான் என்று இழுத்தாள் மனைவி. ஒன்றுமில்லையே, எப்பவும் போலத்தானே இருக்கேன் என்று கணவன் கூறினான். மறைக்காதீங்க, உங்கள் முகரையை பார்த்தாலே தெரியுது, ஏதும் சின்ன வீடு செட் பண்ணிட்டீங்களா, அதான் மறைக்கத்தான் இப்படி கொஞ்சுறீங்களா நம்ம கூட, சொல்லுங்க என்றாள் மனைவி. பொடி லூசு, அவன் சிரித்தான். ஆனால் அதில் உயிரில்லை. மெதுவாய் சொன்னான், நீயே கேட்ப சொல்லணும்னு தான் இருந்த என கொஞ்சம் சீரியஸானான். என்னங்க, ஏதும் பிரச்சனையா? படபடத்தாள். அவன் இல்லை என தலையாட்டியபடியே அவனது அலுவலக பையை திறந்தான். ஒரு டைரியை திறந்து ஒரு பேப்பரை எடுத்து நீட்டினான். என்னங்க இது, படி என சொல்லிட்டு பின்னால் நகர்ந்து அமர்ந்தான். அவள் படிக்கத் தொடங்கினாள். அவன் கண்கள் கண்ணீரை சிந்த ஆரம்பித்தது. அன்புள்ள மகனுக்கு, கண்டிப்பா என்றைக்காச்சும் இந்த கடிதம் உன் கையில கிடைக்கும்னு நான் நம்புறேன். உங்க அப்பாவுக்கு மனைவியா உனக்கு அம்மாவா இந்த கடிதம் எழுதுறேன். ரொம்ப பெரிய கடிதம், பொறுமையா படி. அவசரமா வேலை இருக்குன்னு பாதி படிச்சு மீதி இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காதப்பா. உங்க அப்பாவை நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரர். அப்புறம் நீ வந்த பிறகுதான் உங்க அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை வந்துச்சு. அப்புறம் உன் தங்கச்சியை பிறந்தா. நான் வேலையில விட்டுட்டு வீட்டோடவே உங்களை கவனிச்சுட்டே இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸின்னு. கல்யாணமான ஒரு வருஷம் தான் என்னோட கனவு வாழ்க்கை. அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தானப்பா. உங்கள் அப்பாவுக்கு காத்துட்டு இருந்தேன். அவர் அவர் உருவாக்க நினைச்ச ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சிட்டே இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை. நாம தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டீங்க. நீங்கள் வர்றதுக்கு காத்துட்டே இருப்பேன். ஸ்கூல் விட்டு வந்ததும் கதை கதையாக சொல்லுவீங்க. அதில் பாதி பொய் இருக்கும். அதெல்லாம் உங்கள் கற்பனைன்னு நினச்சி ரசித்தேன். அப்புறமா நீங்கள் வளர்ந்தீங்க. அம்மாட்ட சொல்ல ஏதும் இல்லாமல் போச்சு உங்ககிட்ட. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துச்சு நீங்கள் வளர்ந்த அப்புறம், இப்போ வெளியே போகணும், இப்படி வெளியே போகணும்னு. ஆனால் வர டைம் கேட்க முடியுமா அம்மாவால்? காத்துட்டே இருப்பேன். நீங்கள் சாப்பிட்டு வரீங்களா சாப்பிடாம வரீங்களான்னு கூட பார்க்க காத்துட்டே இருப்பேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங், ஃப்ரெண்ட்ஸு, அரட்டைன்னு பிஸி. இடையில் உங்கள் அப்பா உடம்பு முடியாமல் படுத்துட்டார். அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், ஃபிசியோதெரப்பி பண்ணணும். காத்துட்டே இருப்பேன். காத்துட்டே இருக்கிறதே என்னோடய வாழ்க்கையே ஆயிடுச்சு பாத்தியா. அப்புறம் தங்கச்சி கல்யாணம்.
இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட அவளை முடிவு செய்கிற நேரத்தில் தான் என் கூட பேச முடியும். ஏன்னா அங்கே அவ காத்துட்டு இருக்கா ஒரு அம்மாவா. உனக்கு சொல்லவே வேணாம், அப்பா தொழில் எடுத்து செய்ய ஆரம்பித்த உடனே நீ ரொம்ப பிஸி ஆகிட்ட. நீ கடைசி 5 வருஷத்தில் அம்மாவோட பேசுனதை கொஞ்சம் நினச்சி பாரேன். சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டாச்சா, ஊசி போட்டாச்சா, இவ்வளோ தான். உங்கள் அப்பா வாழ்கிற காலத்தில் பிஸியாக இருந்தார், நான் காத்துட்டே இருந்தேன். கடைசி காலத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்தார். ஆனால் மாத்திரைக்கு காத்துட்டே இருந்தார் அவர். என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்லாமல் போச்சு. பேப்பர் படித்தார், புக்கு படித்தார், தூங்குனார். ஏன்னா பேச வேண்டிய காலத்துலலாம் பேசலை, பேச நேரம் இருந்த காலத்தில் பேச விஷயமே இல்லை, அனுபவமும் இல்லை. இப்படித்தான் பெரும்பாலான அம்மாக்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகுது. நாம் என்னைக்காச்சும் வெளியே போகும்போது அங்கே நிறைய அம்மாக்கள் பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணிலும் எனக்கு தெரிகிறது காத்திருந்த ஏக்கம் மட்டும்தான். உன்ன மாதிரி பசங்க கூட்டிட்டு வர அவங்க மனைவிகளை பார்ப்பேன். அதில் இன்னைக்கும் வாழ்ந்துடணும், அடுத்த 6 நாளே அவன் கூட பேசக்கூட முடியாதுன்ற ஒரு வேகம் இருக்கிறது பார்த்தேன். இன்னைக்கு கூட ஒரு நாள் தானேன்னு பிள்ளைங்க கேட்ட எல்லாம் செய்கிற அப்பாக்கள் பார்த்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு காரியம் சாதிக்கிற நாள் ஆகிடுதுன்னு புரிஞ்சுது. உனக்கும் அப்படித்தானே இருக்கும். உங்களுக்கு ஒரு நாள் தானேன்னு ஒரு நினப்பு வந்துடுச்சு. இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? என் காலத்தில் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல புரிய வைக்க முடியலமா. ஆனால் நீ அடுத்த ஜெனரேஷன் கொஞ்சம் யோசிப்பேல, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியல, சொன்னாலும் உன்னால் கேட்க முடியாது. அதனால தான் இப்போ சொல்கிறேன். உனக்கு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, மனைவி இருக்கா, அவங்க உனக்காக காத்துட்டு இருக்காங்க. உன் தங்கச்சிங்க உங்கள் அப்பா மேலே இருந்த பாசம் உனக்கு தெரியாது. அதனால தான் அவள் வெளிக்காட்டும் போது உங்கள் அப்பா கட்டில நகர முடியாமல் இருந்தார். அவர் தான் அப்பான்னு அவள் காலேஜுக்கு ஸ்கூலுக்கு கூட தெரியாத அளவுக்கு அவர் பிஸி. அப்பா கூட அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற எந்த ஆசையும் உன் தங்கைக்கு நிறைவே வேறலை. அவள் அப்பா கடைசி காலத்தில் சும்மா இருந்தபோது அவர் பேசுனது அவள் கேட்க முடியலை. ஏன்னா அவள் வேற வீட்டுக்கு போயிட்டா. பாத்தியா வாழ்க்கையை எப்படி இருக்குன்னு. நீ உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துடாதப்பா. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்னைக்கு 3 வேளை சாப்பிட சம்பாதிச்சுட்ட, நாளைக்கு 3 வேளைக்குமே உனக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீ இப்போ உழைக்கிறதே உன்னோட அடுத்த 10 வருஷம் கழித்து செலவழிக்க போகிறதுக்கு தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ ஏன்பா. சீக்கிரம் வீட்டுக்கு போ, சீக்கிரமாக வீட்டுக்கு போ, பொண்டாட்டிக்கிட்ட பிள்ளைகிட்ட பேசு, அன்பாயிரு, அவங்களுக்கு வேண்டியது எல்லாம் செய். அதில் ஒரு மகிழ்ச்சி ஒரு சுகம் வரும் பாரு, அதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் நேரம் கொடு. ஏன்னா அன்புக்காக காத்துட்டு இருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையா? நான் சொல்கிறத நீ செய்வேன்னு நம்புறேன். ஏன்னா என்கிட்ட நல்லா பேசின பையன் தானே நீ. உன் மனைவி மகளை விட்டுடுவா போற. கடிதத்தை படித்து முடித்தாள் மனைவி. அவள் முகம் ஒருவித பரபரப்பில் இருந்தது. நிமிர்ந்து அவளை பார்த்தாள். 2 மிகப்பெரிய ஃபாலுதா ஐஸ்கிரீம் வந்திருந்தது. அவள் மெதுவாய் தன் அலைபேசியிலிருந்து அவள் அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள். நான் தாம்மா.
ஏம்மா சும்மா பேசக்கூடாதா? என்ன செய்கிற? அப்பா என்ன செய்கிறாரு என பேசத் தொடங்கினான். ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாய் உருகத் தொடங்கியது. அவன் சிரித்தபடி சாப்பிடத் தொடங்கினான். இனிமே அப்படித்தான். இனி அங்கே அன்புக்காக காத்திருக்க அவசியமில்லை. நீங்களும் உங்கள் அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை.